அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. சூரியன் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதமான ஆடி மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலுமே வெகு விமர்சையாக திருவிழாக்கள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாத கடைசி வெள்ளியில் நாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்யும்போது நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் ஆடி மாதத்தில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த கடைசி வெள்ளியில் நாம் எந்த மாதிரியான பூஜைகளை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்திற்குமே தனி சிறப்பு உண்டு. அதில் நான்காவது மாதமான ஆடி மாதம் வழிபாட்டுக்குரிய ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கன்னி பெண்களும் திருமணமானவர்களும் தவறாமல் விரதமிருந்து வருவது நன்மை பயக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மன் கோவிலுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆதாரணைகளும் நடைபெறுவது வழக்கம். ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு படையல் வைக்கும் முறையை பற்றி நாம் தெரிந்து கொண்டு செய்வது இன்னும் அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆடி வெள்ளிக்கிழமையன்று விரதத்தை சுக்கர வார விரதம் என்று கூறுவாங்க. இந்த விரதம் இருந்தால் தொல்லைகள் நீங்கி நலன்கள் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கும் திருமணமானவர்கள் என்று சுமங்கலி பெண்களும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது, வேப்பிலை எலுமிச்சை வைத்து படையல் வைத்து வருவது, முப்பெரு தேவிகளுமே ஆடி வெள்ளிக்கிழமைகளில் முதல் வாரங்கள் பூ அலங்காரமும், நான்காவது வாரம் காய் அலங்காரமும், ஐந்தாவது வாரம் பல அலங்காரமும் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை என்று சுமங்கலி பெண்கள் கணவனின் ஆயுள் நீடிக்க வேண்டி மகாலட்சுமியை பூஜித்து வரலட்சுமி மோ நோன்பு மேற்கொள்வாங்க. தேவியின் பாதங்களில் திருமாங்கல்ய சரடு வைத்து பூஜை செய்து வணங்கினார் பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். திருமணமாகாத பெண்களும் நல்ல வரன் வேண்டி அம்மனுக்கு விரதம் இருப்பாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பதால கிரக தோஷங்களால் வருகின்ற பாதிப்புகள் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அத்துடன் கடன் பிரச்சனைகள் தீருவதற்கான வழி உண்டாகும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நோய்கள் விரைவில் நீங்கி நலன் ஆரோக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வேண்டுதல் வைத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். தகுந்த வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். நல்ல லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை அதிகரிக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை விரதத்தை குறிப்பாக திருமணமான பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்துல புற்றம்மனான நாகதேவியை வழிபாடும் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. பெண்கள் சிறப்பு பூஜை செய்து வழிபடுவாங்க. கூழ்வார்த்தல், பால் குடம் எடுத்து ஊர்வலம், முளைப்பாரி எடுத்தல், மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்தல் என மாதம் முழுவதுமே அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இப்படி சிறப்பு வாய்ந்த ஒன்றாக தான் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களில் நாம் விரதம் இருந்து அம்மனை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. ஆடி மாதத்தில் ஒரு சில விசேஷ தினங்களும் திதிகளும் இருந்தாலுமே ஆடி வெள்ளியும் ஆடி செவ்வாயும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் அம்மனுக்கு உரிய ஆடி மாதத்தில் வீட்டில் சுமங்கலி பெண்கள் பூஜை செய்தாலோ அல்லது திருமணமான பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் உங்களால் இயன்ற அளவு தாம்பூலம் கொடுத்தாலோ சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் சுமங்கலி பூஜை செய்வது அம்பால குளிர்விக்கக்கூடிய ஒன்று. ஒரு சில குடும்பங்களில் சுமங்கலி பூஜை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு முறையும் வைத்திருப்பாங்க. சுமங்கலி பெண்கள் சுமங்கலி பூஜைக்கென்று பிரத்யேகமாக இருந்து விரதம் இருந்து தயார் பண்ணுவாங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து விருந்து அளித்து அவர்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது ஐதீகம். உங்களுக்கு சுமங்கலி பெண்கள் தயார் செய்ய முடியவில்லை அல்லது விருந்துக்கு தயார் செய்ய முடியவில்லை அல்லது அந்த அளவுக்கு வசதி இல்லை என்றால் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாம்பூலம் வாங்குவதற்கு அழைத்து அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, இரண்டு வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து தாம்பூலம் கொடுத்து ஆசி பெறலாம். வசதி இருப்பவர்கள் தாம்பூலத்தில் கூடுதலாக மருதாணி, தேங்காய், கண்ணாடி சீப்பு, பழங்கள், புடவை ஆகியவற்றை வைத்து கொடுக்கலாம். வீட்டுக்கு யாரையும் அழைத்து தாம்பூலம் கொடுக்க முடியாதவர்கள் தவறாமல் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து அம்மனுக்கு புடவை சாட்டலாம் அல்லது கோவிலில் உள்ள பெண்களுக்கு தாம்பூலம் வழங்கலாம். பெரும்பாலான அம்மன் கோவில்களில் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்று முழுவதுமே வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் நடைபெறும். அதில் குத்துவிளக்கு பூஜை நடைபெறும். அம்பாள் ஆலயத்தில் பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருப்பது சிறப்பானது. அம்மனின் அனுகிரகம் கட்டாயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். விரதம் இருப்பவர்கள் காலையில் அம்மனுக்கு விளக்கேற்றி தீபாராதனை செய்து ஏதேனும் ஒரு பால் பாயாசம் அல்லது சர்க்கரை பொங்கல் நிவேதினம் செய்ய வேண்டும். அதன் பிறகு மாலையிலும் அதே போல விளக்கு ஏற்றி பின்னர் விரதத்தை நீங்க நிறைவேற்ற வேண்டும். வீடு சுபிட்சமான தடைகள் நோய்கள் நீங்க லலிதா சமஸ்கிராமன் பாராயணம் செய்யலாம். அல் அல்லது அனைத்து விதமான தோஷங்களும் கண் திருஷ்டி உள்ளிட்ட எதிர்மறையான ஆற்றல் விலக அபிராமி அந்தாதி பாடல்களை பாராயணம் செய்வது, கடன் மற்றும் வறுமை நீங்கி செல்வம் தழைத்து வளர கனக தாரா சோஸ்திரத்தை நாம் பாராயணம் செய்யலாம். இது போல செய்து வருவது அம்மனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் அம்பிகையை வழிபடுவதற்கு மிகுந்த ஏற்ற நாள் ஆடி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் நாம் வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து அம்மனை வழிபட்டு வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லா குடும்பங்களிலுமே குலதெய்வம், காவல் தெய்வம் என ஏதாவது ஒரு பெண் தெய்வம் நிச்சயம் இருக்கும். அந்த பெண் தெய்வத்தை வீட்டில் எழுந்தருள செய்து படையல் போட்டு வழிபடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மங்களத்தையும் பெருக்க செய்யும். குடும்பத்திற்கான பெண் தெய்வம் எது என்று தெரியாதவர்கள் தங்களின் இஷ்ட தெய்வங்களை வீட்டில் எழுந்தருள செய்து வழிபடலாம். ஆடி வெள்ளிக்கிழமை எப்பொழுதுமே போல் வீட்டை சுத்தப்படுத்தி வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுவதுடன் சிறிது வேப்பிலையும் சேர்த்து கட்ட வேண்டும். வீட்டின் நிலப்படிக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைக்க வேண்டும். வீட்டில் எந்த அம்பிகையின் படம் இருந்தாலுமே அதை எடுத்து சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு வாசனையான மலர்கள் சூட்டி நன்கு அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் விளக்கேற்றி எவர் சில்வர் அல்லது வேறு உலோகத்தால் ஆன கலசத்தை வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த கலசத்தில் சுத்தமான தண்ணி நிரப்பி திருநீறு, மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதில் ஒரு கொத்து வேப்பிலையும் வைத்து சிறிது நாம் மஞ்சள் தூள் போட்டு வாழை இலை அல்லது தாம்பூலத்தில் அந்த கலசத்தை வைக்க வேண்டும். பிறகு வாழை இலை போட்டு நான்கு வகை சாதம் அல்லது மூன்று வகை சாதங்களை நிவேதனமாக படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம் வைக்கலாம். முடிந்தவர்கள் அதாவது எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம் ஆகியவற்றையும் வைக்கலாம். அத்தோடு அம்மனுக்கு துள்ளு மாவு, இளநீர் கூழ் ஆகியவற்றையும் படைக்க வேண்டும். அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபட வேண்டும். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று நாம் இது போல செய்து வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அம்மனுக்குரிய பாடல்களை பாடுவது, அம்மன் வழிபாட்டை நாம் செய்வது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். வழிபாடுகள் முடிந்த பிறகு நாம் அம்மனுக்கு படைத்த நிவேதத்தை நாம் சாப்பிடலாம். இளநீர் மட்டும் அம்மனுக்கு படைக்கப்பட்டது என்பதால் அதை நாம் சாப்பிடாமல் பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்து விடலாம். தளிகை போட இருப்பவர்கள் அந்த தளிகையை அன்றே எடுத்து விடுவது நல்லது. இவ்வாறு ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபடுவதால் இதுவரை வீட்டில் உள்ள பெண் தெய்வத்தையும் வழிபட்டால் தோஷங்கள் பாவங்கள் நீங்கி அம்மனின் அருள் கிடைக்கும். அம்மனின் உள்ளம் மகிழும். நம்முடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அம்மன் நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் எழுந்தருளி நம்முடைய குடும்பத்தையும் குலதெய்வத்தையும் காப்பாங்கள் என்பது ஐதீகம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.